தமிழ் போர் சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, தமிழ் போர் சேனலின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே கொடுத்து உதவலாம். எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா GPay நம்பரும் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு GPay நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி நீங்கள் ஒரு ரூபாயை நீங்கள் செலுத்தலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் என்னதான் நடந்தது, மக்களுடைய நிலை எப்படி இருக்கு, சிஎம் அவர்களுடைய நிலைப்பாடுகள் சரியா தவறா, கட்சி தலைவர்கள் நடிகர்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டு போனது எல்லாமே சரியான ஒரு விதத்தில் அவங்களாம் நடந்திருக்காங்களா, இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி நம்ம இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பல விஷயங்களை பேசுவதற்காக நமது தமிழ் போர் சேனலுக்கு கோவை மாவட்ட தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் சென்றாயன் அண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் பல கருத்துக்களை முன்வைப்பேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி.
இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி தொகுதியில் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதை பேசுறதை விட்டுட்டு இப்போது மக்களின் நலன் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, அதாவது ஆளுங்கட்சி மக்களுக்கான ஒரு கட்சியா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு வகையில் ஒரு சம்பவமெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம் ம் நடந்துருச்சு.
அதனால் இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பேசுறதை கொஞ்சம் நிறுத்திட்டு கூட முக்கியமாக மக்களை கொஞ்சம் திருத்துற மாதிரி நம்ம காணொலியில் ஒரு பத்து பேர் பார்த்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு உபயோகமாகிற மாதிரி நம்ம வந்து பேசலாம் அப்படின்ட்டு இந்த ஒரு கண்டென்ட் எடுத்திருக்கோம்.
வணக்கம். ம் கண்டிப்பா.
இப்போது கள்ளக்குறிச்சியில் செவிலியர் இருப்பாங்க அரசு மருத்துவமனையில், அவங்களுக்கு கூட கிடைக்காத ஒரு மரியாதை ஆனால் கள்ளச்சாராயம் விற்பவருக்கு கிடைக்கிது.
ம்
நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ அதிகாரி ஏதாவது ஒரு ஒரு விபத்துலேயோ அந்த போர்க்காலத்தில் ஒரு குண்டடிப்பட்டு இறந்துட்டா கூட அவருக்கு கிடைக்காத ஒரு சம்மானமும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கள்ளச்சாராயம் காய்க்கிறதுக்கு கிடைக்கிது. ஒரு விபத்தில் ஒரு சாலை அரசாங்கம் வந்து சாலை சரியாக அமைக்காத ஒரு காரணத்தினால அந்த சாலை வழியாக ஓட்டிட்டு போய் விபத்துக்கு உள்ளானவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சன்மானம் கூட கிடைக்கிறதில்ல.
ம்
ஆனால் இவங்களுக்கு கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் குடிப்பவர்களுக்கும் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சலுகையாக கிடைக்கிது. சுதந்திர போராட்ட தியாகிகள் எத்தனை பேர் இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்காங்க.
அவங்க ஃபேமிலி கூட இருக்க இல்லையங்கிற அளவுக்கு தெரியாமல் இருக்குது.
கஷ்டப்படுங்க.
ஆனால் அவர்கள் ஏதாவது ஒரு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு தன் குடும்பத்தை இழந்து இன்னைக்கு தன்னந்தனியாக இருக்கக்கூடிய அவர்களுடைய நிலையை கூட கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கம், ஆனால் இது போன்ற ஒரு கள்ளச்சாராயத்தில் குடித்து விட்டு மரணித்த அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு ஒரு நிதியுதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லிட்ட போல இது எந்த விதத்தில் ஒரு நியாயமாக நம்ம எடுக்கலாம்? ஏன்னா அண்ணன் அவர்கள் வந்து அழகாக சொல்லியிருக்காரு, அதாவது இராணுவ அதிகாரி இறந்தா கூட இத்தனை கட்சி தலைவர்கள் வந்து பார்ப்பாங்கன்னு தெரியாது, இல்லைங்களா?
பாருங்க. அதான்
இத்தனை நடிகர்கள் வந்து பார்ப்பாங்கன்னு தெரியும். இவனுக்கு என்ன பெரிய தியாகியா, சுதந்திர போராட்ட தியாகியா இறந்து போனா அப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இது எப்படி பார்க்கலாம்?
இல்லை, கண்டிப்பாக இது ஒரு சோக நிகழ்ச்சி. இறந்தவர்கள்ங்கிறதுனால அந்த இறந்தவர்களுக்கு ஒரு மரியாதையாக ஒரு நிமிஷம் நம்மளும் அஞ்சலி செலுத்திக்கிற வேண்டியதுதான். அது நல்லவனா கெட்டவன இறந்துட்டேன், முடிஞ்சுச்சு. இதை வந்து இந்த அரசியல் நகர்வுகள் எப்படி கொண்டு போகிறது தான் இப்போ நம்ம இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்களை வச்சு பார்க்கும்போது இந்த அரசியல் நினச்சி நம்ம சிரிக்கிறதா, கோபிக்கிறதா, இல்லை திட்டுறதா அப்படிங்கிறது வந்து அதாவது பழமொழி தமிழ் சொன்ன கேனப்பை உள்ள கிறுக்கு பையன் நாட்டாமையா. அது அப்போ உண்மையிலே கிறுக்கு பையன் நாட்டாம பண்ணுறானா இல்லை நம்மெல்லாம் கேனப்பையலாக இருக்கோமா? இந்த கேள்வி வந்து நம்ம மனசில் எழுது.
கண்டிப்பா. ம்
ஏன்னா இதுக்கு எப்படி பதில் சொன்னே இதில் பாருங்கள், கற்பனை பண்ணி பாருங்க. நீங்கள் கேட்டது அண்ணன் சீமான் சொன்னது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு. ஒரு இராணுவ இருந்தால் கூட தமிழக அரசு கவனிக்கிறது கிடையாது. ஒரு அரசு பணியாளர் இருந்தால் கூட ஆக்சிடென்ட்ல இருந்தாலும் கவனிக்கிறது கிடையாது. ஏன் இன்னும் மீனவனை கூட சொன்னார், அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
ம் ஆ மீனவன் கரெக்டு.
மீனவர்கள் மீனவர்கள் வந்து கடல் தாண்டி போயிட்டாங்கன்னு சொல்லி அத்தனை பேர் சுட்டுக் கொள்றப்ப கூட ஒரு அவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தது கிடையாது இந்த அரசாங்கம்.
ம்
அப்போ இதை அந்த அரசியல் ஆக்குறது எப்படிங்க?
அதை விடுங்க, இப்போ நடந்த ஒரு தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு ஒன்று நடந்துச்சு.
ஆ துப்பாக்கி சூடு நடந்துச்சு.
அவன் யாருக்காக போராடினாங்க?
ஆ மக்களுக்காக போகிறாங்க.
மக்களுக்காக போராடினாங்க. அந்த மக்களுக்காக போராடினவன சுட்டதும் இல்லாம அவனுக்கு என்ன பண்ணுச்சு?
அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கு கவர்மெண்ட். இந்த திமுக அரசு அவனுக்கு கொலை செஞ்சவனுக்கு துப்பாக்கி சுட்ட அந்த அதிகாரிக்கு மறுபடியும் ப்ரொமோஷன் கொடுத்து வச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஏன் இப்படி இருக்காங்கன்னு நம்ம வந்து சில சமயம் நானும் உங்கள்கிட்ட அடிக்கடி பேசும்போது திட்டிடுவேன், நீங்களும் அதை அடிக்கடி இருப்பீங்க.
இல்லை, அது வரும், நியாயமானவங்களுக்கு அந்த நியாயமான ஒரு கோபம் வரும்.
ஏன்னா நம்மளுக்கு அந்த மதுரைக்காரங்க மதுரை மண்ணு முதல்ல கோவம் தான் வரும் படக்குன்னு, பிறகு ஏன்டா அப்படி போகிறீங்கிற ஒரு பரிதாபம் தான் வருது. அதனால என்னன்னா இது வந்து ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படுதுங்கிறத மக்கள் கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிறது. இதெல்லாம் ஒரு கடந்து போயிடுறாங்க. இந்த இன்னும் அடுத்த வாரம் பார்த்தா இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. முப்பது பேர் இருந்தானா ஐம்பது பேர் இருந்தானா எவனோ போயிட்டான்டா அப்படின்ட்டு போய் நல்லா கற்பனை பாருங்க. எல்லார் வீட்லையும் இளவு விழுந்திருக்கும்ல. இப்போ நம்ம இந்த வாடிக்கையாளர்கள் எல்லாருமே பார்க்குறாங்கல்ல, எல்லார் வீட்லையுமே இறந்துருப்பாங்க. இறந்த வீடு எப்படி இருக்கும்? நம்ம அந்த சூழ்நிலையோட உதயநிதினு ஒரு நாய் அவர் அமைச்சர்கிட்ட வந்து இப்போ ஏன் கேவலமாக சொல்கிறேன்னா, அந்த பத்து லட்ச ரூபாய் செக்கை கொண்டு வந்து உட்காந்துக்கிட்டு போனால் அங்கே கிடக்கு. அந்த கட்சிக்கார நாய்க்கு என்ன ஆவியில் சொல்றேன்னு இல்லை, கொஞ்சமாவது புதறி வீடு. அவன் வீட்டில் இப்போ மு க ஸ்டாலின் செத்து கிடந்தா அவனுக்கு போய் பத்து லட்சம் கொடுத்தா வெளியே வாடகை கொடுத்து வந்துருப்பானா?
ஆனா நம்ம அப்படி பேசுறோம்.
இல்லை பேச இல்லை, யோசனை பண்ணி பாருங்க. அப்போ மக்களோட தராதரத்தை நான் சொல்கிறேன். அப்போ இது என்னன்னா, செத்தவனா முப்பது ஓணம் அங்கே கிடக்கு, புருஷனை விட்டு போட்டு தாலி எடுத்து தாலி அறுக்க போனோம். அதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து அவ்வளோ வேதனையாக இருந்தது. தாலி அறுக்க போகிறதுக்கு அந்த சடங்கு செய்யறதுக்கான தலையில் பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அந்த பொண்ணை போய் அங்கே தாலி அறுக்க கூட்டு போகிறவளை கூட்டு வந்து கட்சிக்காரங்க உட்கார வச்சு, எங்கள் மந்திரி வந்திருக்காரு, மயிர் வந்திருக்காரு, வாங்க வந்து இந்த பத்து லட்சம் செக்கை கொடுக்குறான்னு சொல்லி அந்த முப்பது பேர் குடும்பத்துக்கான கூட்டு உட்கார வச்சிருக்கேன்னா அப்போ எப்படிப்பட்ட அரசியல் இங்கே போகுதுன்னு பாருங்க. அப்போ சாதாரண பாமரனா இருக்க நம்மளுக்கே இவ்வளோ கோவம் வரும்போது இதை வந்து மற்ற கட்சிக்காரன் என்ன சொல்கிறாங்க? இப்போ ஏடிஎம்கே என்ன சொல்றதுக்கு, இப்போ தமிழ்நாட்டோட அரசியல் நகர் எப்படி போகுது பாருங்க. இறந்த பணத்தை வச்சும் கூட எப்படி அரசியல் பண்ணுறாங்க. ஏடிஎம்கே பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பத்து லட்சம் கொடுக்கூடாது, இருபத்தஞ்சு லட்சம் தரணுங்கிறாரு.
இவன் அப்படின்னு அவன் அதை விட
அப்படி அவன் அப்படி அவன் அதுக்கு மேலே அடிக்கிறார் பல்ட்டி. ஏன்னா இதவே மு க ஸ்டாலின் சொன்ன வார்த்தை இது.
ஆமா கடந்த முறை எடப்பாடி ஆட்சியில
நீங்கள் வந்து கொரோனாவில் வந்து இல்லை கடந்த சாதனை எடப்பாடி ஆச்சுல கொரோனாவுக்கு வந்து இங்கே ஐயா ரெண்டாயிரம் கொடுத்தியா ஐயாயிரம் கொடுக்கணும். ஏன்னா இவங்க கொடுக்க போகிற என்ன அப்பேட்டு காசாக கொடுத்தேன். மு க ஸ்டாலின் ஒன்று அப்பேட்டு காசை கொடுக்க முடியாது, எடப்பாடியை அப்பேட்டு காசை கொடுக்க முடியாது. நம்மளோட வரி பணம் முதல்ல அடிப்படை அறிவே மக்களுக்கு அதே புரியணும். அரசாங்கம் பார்த்து எவனுக்கு எது கொடுத்தாலும் நம்ம காசுங்கிற உணர்வு வரணும்.
இல்ல, இன்னும் அவனோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்த மாதிரி இவனோட கட்சி நிதியில இருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதானே.
அதான் கொடுத்து எடுத்துங்க. ஆ அதை சொல்லாமல எங்கள் டிஎம்கே கட்சியிலேருந்து கொடுக்கணும்.
என்ன என்னோட கட்சி சார்பாக, திமுக சார்பாக ஒரு தளத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம், ஏன்னா என்னோட கட்சிக்காரன் தான் சாராயத்தை வித்தா, என்னோட கட்சிக்காரன் தான் சேல்ஸ் பண்ணா, அதெல்லாம் இந்த பொறுப்பு வந்து எங்க மேலதான், இந்த கட்சி சார்ந்தது தான், ஆட்சி சார்ந்தது கிடையாதுன்னு நீங்க கொடுக்கலாமே.
ஆ ஐம்பது லட்சம் கொடுக்கல இல்லை நீங்கள் ஆ வித்தா அதான் ஆ இதைத்தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களா, இதை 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 மறைக்கிறதுக்கே இருக்கு. ஏன்னா அங்கே வித்தது பூரா யாருன்னா எங்கள் கட்சிக்காரங்க தான். இப்போ சாட்டை திருமணம் தம்பி வந்து எல்லார் வீட்லையும் போய் போட்டோ எடுக்கும்போது எவன் வித்தியான் வீட்டில் யார் யார் போட்டா இருந்துச்சு
தெளிவா தெளிவா தெளிவா. ஒரு விஷயம் அதை எப்படி கட்சிக்காரன் இல்லாம எப்படி செய்ய முடியும்?
இல்லைண்ணா
ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இல்லாம ஒரு எந்த ஒரு மக்களுக்கு எதிரான செயலும் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ நம்ம இந்த ஏரியாவில் இருக்கோம்னா இந்த ஏரியாவில் எத்தனை மணிக்கு டாஸ்மாக் கடை ஓப்பன் பண்றாங்க, எத்தனை பேர் இங்கே வந்து நின்று பா குடிக்கிறாங்க. அதாவது பன்னெண்டு மணிக்கு தான் டாஸ்மாக் கடை ஓப்பன் பண்ணணும்னு ஒரு சட்டம் கவர்மெண்ட் இது. ஆனால் என்ன பண்றாங்க, ஒன்பதரை மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் பேரூர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல நிற்கிறானுங்க. நம்மளுக்கு தெரியும், காவல் அதிகாரிக்கு தெரியாதா?
கண்டிப்பா இல்லை
தெரியுமில்ல. அப்போ கள்ள ஒரு கள்ளச்சாரை யார் வித்தான், அவனை பிடிச்சாச்சு. நீ யார் விட்டுற வாங்கின, அவனை பிடிச்சிடலாம்.
இல்லை இப்போ
அவன் எப்படி காய்ச்சினா அவனை பிடிச்சிடலாம். இதுல என்னத்த போய் சிபிஐ சிஐடிக்கு
இல்லை பெரிய விஷயமே கிடையாது, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது தான். இது போன வருஷம் இதே மாதிரி நடந்து பதினெட்டு பேர் கலாச்சாரத்தில் செத்தாங்க.
ம்
இவர் சொன்ன மாதிரி ஃபார்முலா டிஎம்கே இந்த என்ன அரசு திராவிட மாடல் ஃபார்முலாவே என்னன்னா, போன தடவை இதை இறந்த அந்த பதினெட்டு கள்ளச்சாராயத்தில் குடிச்சாங்க பத்து லட்சம் மொத மொதல் அறிவிச்சது இவரே மு க ஸ்டாலின் தான்.
ஆ ஆ
அப்போ இந்த ஒரு வருஷத்தில் போன வருஷம் இறந்தவங்களையே சிபிஐ அதிகாரி வச்சு நான் கண்டுபிடிக்கிறேன் என்னென்ன நடந்துச்சுன்னு சொன்னா
எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டா, குடும்ப சூழ்நிலை காரணமா டே நீங்க இந்த குடிகாரனால இருந்து நீங்க வேஸ்ட்டு, நீங்க சாராயத்தை கொண்டு வா, நான் விஷத்தை கொடுத்துட்றேன், எப்படிதான் கவர்மெண்ட் ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துரு, நீ இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களும் ஒரு சாராயத்துக்குள்ள விஷத்தை கொடுத்து ஒரு கவர்மெண்ட் இப்படி எல்லாம் தோணுது.
கொடுத்துருவாங்க. இல்லை இது வந்து இல்லை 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 உண்மைதான்.
இப்படி எல்லாம் இன்னும் இன்னொரு விஷயம், குடிக்கிறவன் அவன் அதாவது குடிச்சு சம்பாதிக்காதவன் என்னங்க செத்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கான்.
நம்ம செத்து
குடிச்சு குடிச்சு நாசமா இருந்தா செத்து பத்து லட்ச ரூபா ஒரு ரூபா கூட சம்பாரிச்சு இப்படி ஒரு பெண்கள் மத்தியில இப்படி ஒரு
அதே சொல்றேன், இது எல்லாமே இருக்கு இருக்கு உண்மையிலேயே. இது என்னன்னா கற்பனை, நம்ம எல்லாமே சினிமா பார்த்து வளர்ந்தவங்க, புரியுதுங்களா? இந்த கற்பனையாக ரொம்ப சந்தோஷப்படுவோம் சந்தோஷப்படுவோம்.
சந்தோஷம்.
ஆனால் நிகழ்வுல என்னன்னு பார்த்தா இது மாதிரி ஒரு முட்டாத்தனமான அயோக்கியத்தனமான அரசாங்கம் இருக்குமான்னு கேட்டால் இதுக்கும் பத்து பேர் மறுபடியும் ஒதுக்கிட்டே இருக்கான்.
அண்ணா இப்போ
என்ன சொல்றான்னா, இந்த பணம் கொடுத்தது ஏன் இப்படி கேவலமாக பேசுறீங்கன்னு பேசுறவனு இருக்கான், புரியுதுங்களா?
ஆ கண்டிப்பா
இப்போ பத்து லட்சம் இப்போ இரநூறு கொடுத்தது நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து இப்போ அதுக்கு தான் சீமானன் கேட்ட கேள்வி தர்க்கமான கேள்வி, நியாயமான கேள்வி.
ஒரு ஒரு சாதாரண நாங்களும் பப்ளிக் தான்.
கண்டிப்பா. ம்
ஒரு நல்ல விஷயம், நர்ஸு டாக்டர் யாரோ ஒருத்தர் வந்து அரசாங்க அதிகாரிகளோட வேலை செஞ்சு வீட்டுக்கு வெளியே வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்தா கூட அந்த பணம் கிடைக்கும்.
கொரோனா கொரோனா டைமில் கொரோனா பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பயந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு கொரோனா வந்துருச்சுன்னா நம்ம ரத்த பந்தத்தில் இருக்கிறவங்க போய் பார்க்கறதுக்கு பயப்படுவாங்க, ஏன்னா உயிர் பயந்துட்டு.
ம் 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 வந்துச்சு, பார்க்க முடியாது, உயிர் பயம்.
அப்படி இருந்தவங்க ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ஒரு பேஷண்ட்டை பார்த்து அவங்களுக்கு அந்த நோய் வந்து தொற்றி அவங்க இறந்து போன அந்த நர்ஸுக்கு இந்த சலுகை இல்லை.
அதான்
உயிரை காப்பாற்றின ஒரு செவிலியருக்கு இந்த ஒரு சலுகை இல்லை, ஒரு கவர்மெண்ட்டு ஒரு தொகை கொடுக்கல,
செயலில் இருக்கு இந்த சரி இல்லைண்ணா. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னன்னா, இப்போ மீடியாவையும் கவனிச்சு பாருங்களேன், இதை பற்றி ஏதாவது டிபேட் போட்டிருக்கானா, பட்டிமன்றம் போட்டிருக்கானா?
பண்ண மாட்டானுங்க.
பண்ண மாட்டேன். இல்லை இல்லை, அதுதான் இந்த கார்பரேட் அரசியல் ப்ளஸ் இந்த அரசியல்வாதி. கார்பரேட்டுங்கிறது டிஎம்கே கார்பரேட் தான். இதோட அரசியலை பாருங்களேன், எதை மக்கள் கடத்தணுமோ அதை மட்டும் தான் கடத்துவான். எதை கடத்தினா புரட்சிகரமாக கடத்த மாட்டான். புரியுங்களா? இதெல்லாம் வந்து எல்லா மீடியாலையும் உட்காந்து பேசினா இன்றைக்கி தமிழ்நாடு மூல முழுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்மள மாதிரி யூடியூப் பேசும்போது நீங்கள் சொன்ன ஊருக்கு ஒரு நூறு பேர் தமிழ்நாடுக்குள்ளே இப்போ சாட்டை திருமண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு போட்டதெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க வியூஸ்.
ம்
இன்றைக்கி ஒரு நாளுக்குள்ள ஐம்பதாயிரம் பேர். இந்த ஐம்பதாயிரம் பேர் எந்த மூலைக்கு பார்த்தவங்க என்ன, கொஞ்சம் பேர் வேணால் கடத்துவாங்க பக்கத்தில், ஏய் பாரப்பா இப்படி பண்ணியிருக்காங்க. சில பேர் பார்த்துட்டு போ அப்படியா அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு காமிக்க வேண்டிய எந்த மீடியாவோ, இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். மீடியா ஒன்று நினச்சா சீமான் போன இடையில எலெக்ஷனில் வந்திருப்பார். பெரிய விஷயமே அவர் சொல்ல தேவையில்லை. இலவச குடிநீர், இலவச கல்வி, இலவச மருத்துவத்தை மட்டும் எல்லா மீடியாவும் டிபேட் வச்சிருந்தாங்கன்னா இது சாத்தியமான கேள்வி கேட்டு மட்டும் வச்சிருந்தா போதும்.
இப்போ இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஸ்டாலின் இப்போ மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த ஊடகம் ஒன்று இல்லைன்னா அவருக்கே அந்த செய்தி கூட போயிருக்காரு.
ம் இல்லை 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 இப்பயும் கூட இது போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து இதே வந்து பத்து பேர் இறந்துருந்தாங்கன்னா சாதாரணமா நினைச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை, ஒரு நினைச்சிருப்பாரு.
இப்போ நாற்பதாயிரம் இப்போ ஐம்பது பேர் ஒரு இறந்துருக்காங்க அப்படின்னா
ஐம்பது இல்லை ஐம்பது எழுபது ஐம்பது பேர் வந்து சட்டப்பூர்வமாவான். அதையும் நான் கேள்விப்பட்டேன் சில யூடியூப்களில்.
ஆ
ஐம்பது பேர் இறந்தது வந்து கவர்மெண்ட் அறிவிப்புப்படி.
ம்
இன்னும் இறந்தவளை வந்து வேற மாதிரி சொல்கிறாங்களா, வயிற்று வலியில செத்தாரு, டைபாலில் செத்தாரு, இல்லை முதுமையில் செத்தாருங்கிற மாதிரி இப்போ சர்டிஃபிகேட்ஸ் அப்படி போய்கிட்டு இருக்கான்.
ம் ம்
கிட்டத்தட்ட இப்போ எழுபது எண்பது பேருக்கு மேலே வெளியேற்றிட்டாங்க செத்து.
ம் ம்
பாக்கி ஐசி யூனிட்டுங்கிறான்.
இப்போ அவங்களுக்கு என்னன்னா, திமுக அரசுக்கு என்னன்னா, இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ரெண்டு பேர் பத்து பேர் இறந்தாங்கன்னா இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே பேச்சு பொருளாக இருக்கும்.
ம்
ஆனால் இது ஐம்பது பேர் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ளேயும் பேசும் பொருளாக இருக்கும்.
ஐம்பது பேருங்கிற ஒரு ஊர்
அப்புறம் திமுகவுடைய ஆட்சி எந்த லட்சணத்துல இருக்கு, அது கெட்ட பேர் வருமல்ல அப்படிங்கிறது ஒரு, அதாவது கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று உள்ள இருக்குல்ல.
அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அப்போ இந்த அரசு எந்த லட்சணத்துல ஆட்சி பண்ணுது அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழு அப்படிங்கிறதுக்காக இவங்க பல திட்டங்களை போட்டு மறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் இதை விட மிக மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட்டை எடுத்து குணமாயி வீட்டுக்கு போனவன் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் குடிச்சிட்டு போய் அட்மிட் ஆயிருக்கான்.
ஆமா, மறுபடியும் குடிச்சிருக்கான்
அப்போ இவனுக்கு என்ன, நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் போய் ஏதாவது ஆச்சுன்னா குடும்பத்துக்கு ஒரு ஒய்ஃப் அது ஒரு வேளை போய் சொன்னாலே என்னமோ தெரியல, டேய் நீ போடா, நீ அட்மிட் ஆயிக்கோ, ஒரு இருபது லட்சம் ஏதாவது நம்மளுக்கு வருமாடா, நீ ஏன்டா இங்க வந்து அப்படின்னு சொல்லி விட்டுச்சா அந்த வருத்தத்துக்கு போய் அடிச்சானே இல்லையோன்னு எனக்கு தெரியல.
அந்த பத்து லட்சம். ஆமா, குடிச்சு இல்லை, அதான் சொல்றேன்,
இது மிகப்பெரிய ஒரு காமெடியை பார்க்க வேண்டிய ஒரு கொஞ்சம் கூட வருத்தம் வருது.
அதான் சொல்றேன். இப்போ பரிதாபப்படுறதா இறந்தவங்களை நினைச்சு இல்லை. இப்போ இன்னொன்று நான் வந்து இந்த ஜாதி ரீதியாக சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்த இறந்த கருணாபுரங்கிற ஏரியா ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் எஸ்சி ஏரியா.
நான் இப்போ எதுக்கு சொல்லணும்னா திருமாவளவனுக்காண்டி சொல்ல வரேன்.
ம்.
அந்த அரசியலை அவர் நல்லா உற்று நோக்கிற கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஜாதி கட்சி தலைவர் இன்றைக்கி அவர் தனியாக நின்னாலே அவர் அந்த ரெண்டு தொகுதி மாறி மாறி ஜெயிக்கலாம்.
கண்டிப்பா. ம்.
கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள் அவர் தமிழ்நாட்டில் தமிழகம் எங்கும் இருக்குது.
ம்.
இதெல்லாம் மக்களுக்கும் தெரியும், எல்லா கட்சிக்காரனுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இதுக்கு இன்னும் வந்து டிஎம்கே கண்டிச்சு ஒரு அறிவிப்பு கொடுக்கல.
ம்.
மு க ஸ்டாலின் ஏன் இப்படி பண்ணாருங்கிற கேள்வி அவர் கேட்கல. அப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவருக்குன்னு இல்லை, பொதுவாகவே இந்த பொதுமக்கள் வந்து தயவு செய்து சொல்கிறேன், இந்த காணொலி பார்க்குறங்க சாதி தலைவர் நம்பாதீங்க.
கண்டிப்பா.
எந்த சாதி தலைவனும் உங்களுக்காக கிடையாது, அவன் அவனோட சொந்த வாழ்க்கைக்காக மட்டும்தான்.
கண்டிப்பா.
இதை தயவு செய்து மனசில் வச்சுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து எஸ்சி எல்லாத்தையும் வந்து அடிப்படையாக வச்சு அரசியலை இங்கே கட்டமைக்கிறேன். இப்போ பிஜேபி எப்படி இத்தனை ஓட்டு வாங்கி கேட்குறீங்களா? எல்லா கிராமத்தில் இருக்கும் எஸ்சிஎல் தயவு செய்து மற்ற இந்த விடயத்தில் மக்கள்லாம் தயவு செய்து தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் தமிழ் ரத்தங்கள் நினைக்கிற ஒரே குரூப்பு நாங்கள் நாம் தமிழர் கட்சி கொடுத்து தான் ஜாதி மதம் இல்லாமல் தமிழர்கள்ங்கிற ஒரு கோட்பாட்டில் போயிட்டு இருக்கோம். இது எதுக்குன்னா இந்த சமுதாய கட்டமைப்பில் இருக்க கேவலத்தை சொல்கிறேன்னு சொல்ல வேண்டியது. இப்போ திரும்ப அவ்வளோ பெரிய ஆள் ரெண்டு இது கழிச்சு அவரும் தனிப்பெருங்க தமிழகத்திலேயே வந்து ஒரு கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டார். இன்னும் கூட ஒரு வாய் திறக்கலன்னா அப்போ இது யாருக்கான அது அரசியல்? வரையினம் வாழட்டும், வாழணுங்கிறது எங்களுக்கும் ஆசை. ஆனால் அந்த பேரை சொல்லி அவர் மட்டும் வாழ்றதுக்காண்டி வச்சுக்கிட்டாருன்னா இது எவ்வளோ ஒரு கொடுங்கோன்மைன்னு பாருங்க.
ம்.
அப்புறம் எப்படி நீங்கள் அந்த பிரித்து வைக்கிறதுல வந்து திமுக இந்த திராவிட கழகம் வந்து ஜெயிச்சிருச்சுங்கிறதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அடிமையை வச்சுக்கிறாங்கல்ல. அப்போ சில சமயம் சில வருஷமே இந்த திரா இவர் என்ன திருமாவோட தமிழரான்னு கேட்கக்கூடிய கேள்வியில் இருக்குது. அவரோட தாய்மொழி தெலுங்கா இருக்குமா கன்னடமா இருக்குமா கூட பேச முடியாது.
ம்.
ஏன்னா உணர்வுங்கிறது வந்து தன்னால் கொந்தளிச்சு வருது.
ம்.
இப்போ கற்பனை பாருங்க, சிவகங்கை இப்போ
இல்லை, இவங்கெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இவரெல்லாம் உண்மையான ஒரு நாட்டுக்காக ஒரு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்திருந்தாலும் இங்கே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் பார்த்து பார்த்து இவனுக்கு எதுக்குடா நம்ம நல்லது செஞ்சு உனக்கு இன்னும் திருத்த முடியாது, இவன் நான் தலைவனாக இருந்து இவனை திருத்த முடியல, சரி நம்ம இருக்கிற வரைக்கும் கட்சியை காப்பாற்றிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கூட இந்த மக்கள் வந்து தள்ள வச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
இருக்கிற வரலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக அதானே, கண்டிப்பாக அதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து இப்போ இந்த எலெக்ஷன் வரும் பார்த்தீங்களா, பஞ்சாயத்து தேர்தல் எலெக்ஷன்.
ம். ஆமாம்.
அதுலேயும் பாருங்கள், பஞ்சாயத்து எலெக்ஷன்கிறது முழுக்க முழுக்க சாதி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு தேர்தல் அது.
ம்.
இப்போ எம்எல்ஏங்கிறது பலதரப்பட்டையும் சேர்ந்து போடுற ஓட்டு ஒரே ஆளுக்கு.
ம்.
இங்கே அப்படி இல்லை, கிராமங்கள் வார்டுக்கு போயிட்டேன்னு வைங்க, அந்த தொகுதியில் எவன் மெஜாரிட்டி ஜாதி இருக்குன்னு அவனையும் ஜெயிப்பான்.
கண்டிப்பாக
அவன் எந்த கட்சியை சார்ந்திருக்கானோ அதே வரும்.
கண்டிப்பாக. உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை பார்த்து போடுவ ஒரு இதுதான்.
ம் பார்த்து போடுற ஓட்டு. ஆமாம், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அதாவது ஏடிஎம்கே டிஎம்கேன்னு பார்க்க மாட்டாங்க.
உள்ளூரில் எவன் வேற
ஆனால் ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதையும் இப்போ உடச்சி எடுத்துட்டாங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆட்களை பார்க்காம பணத்தை பார்த்து வாக்கு செலுத்துற அளவுக்கு இப்படி ஆயிடுச்சு.
உடச்செடுத்தாங்க பணத்தை பார்த்து.
இப்போ நல்லவனை கூட இப்போ என்ன பண்ணுறது இல்லைங்க, பார்க்கறது இல்லை.
கண்டிப்பாக
உள்ளாட்சி தேர்தல் அந்த அளவுக்கு ரொம்ப கெடுத்து வச்சிருக்காங்க இந்த இரண்டு அரசியல் கட்சிகளும் சேர்ந்து.
பார்க்குறது திராவிட கட்சி அரசியல் கட்சிகளும் திராவிட
அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ தொடர்ந்து அந்த கள்ள சாராய விஷயத்துக்கே நம்ம வருவோம். அதாவது அதிமுகல இருந்து திமுகல இருந்து ஏன் பிஜேபி நம்ம அண்ணாமலை அவர்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு ஒரு மரியாதையை செலுத்திக்கிட்டு கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நாங்கள் இருக்கோம், எப்படி நடந்தது ஏது நடந்தது இதெல்லாம் விசாரிப்பு இருக்குது.
போய் பார்த்து வந்துட்டார். நாங்கள் இருக்கோம்.
ஆனால் அண்ணன் வந்து என்னதான் சொன்னார் அவரோட சைடில்?
இல்லை, அவரோட சில இல்லை அவரோட சில எப்பயும் சொல்ல போன வாரம் சொன்ன அதே வார்த்தை தான் இது.
அது ஒரு யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இதே வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோ ஒரு கட்சி தலைவனாக இருந்தோ ஒரு கட்சி அடிமட்ட தொண்டனா இருந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தா கூட, அதாவது அதை எதிர்பாராத ஒரு விபத்து ஏற்பட்டு முதலெல்லாம் வந்து நின்றுப்பாரு.
கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக வந்திருப்பாங்க, எதிர்பாராத பற்றி. ஆமாம்
ஆனால் இது போன்ற ஒரு விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கல, இது விரும்பல அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய தியாகமான விஷயம் கிடையாது. அதுதான் இந்த ஒட்டுமொத்த அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வித்தியாசம் தான். தலைமை மனிதாபிமானம் வேறு, அரசியலுங்கிறது வேறு.
சரி, அவரு குடித்தவர்கள் அவரோட தலையெழுத்து, இல்லை குடித்தவர்கள் அவரோட திமிரு, குடித்தவர்கள் அவங்களுடைய அறியாமை, அதை பணத்திமிரு, இல்லைன்னா ஒரு எப்படி சொல்ற மதுப்பிரியர் செல்லமான ஒரு பேரை வச்சு கூட நம்ம சொல்லிக்கலாம்.
அறியாமைன்னு சொல்ல முடியாது. ஆமாம்,
அவங்கள வந்து நீங்க வெறுத்து தான் நீங்க பேசணும், அது வேற விஷயம். இவன் சுதந்திர சுதந்திர போராட்ட தியாகியா அப்படிங்கிற நம்ம கேட்கறது எல்லாமே ரைட் தான்.
இல்லை வெறுக்க தேவையில்லை அவர்.
ஆனால் இருந்தாலும் அவங்களுடைய குடும்பம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பத்திரிகை ஊடகங்கள் எல்லாமே நிறைய பேர் எதிர்மறை கருத்துக்களை ஒன்று சொல்றாங்க, அறியாமையா சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அவங்களோட பார்வையில இருந்து எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் என்ன ஐம்பது பேர் இறந்தாங்கல்ல, நூத்தி முப்பது பேர் எல்லாம் குடிச்சாங்கல்ல, இவனுங்க எல்லாம் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, இவனுங்க எதுக்கு அரசியல் பார்க்கறதுக்கு எதுக்கு அரசியல் கட்சிக்காரங்களை வர்றாங்க அப்படின்னு நம்ம பேசுறாங்க.
ம் ம் ம்
ஆனால் நம்ம இன்னொரு பக்கம் இருந்து பாருங்களேன், நீங்க அவங்கள விட்டுருங்க, எந்த ஒரு பாவம் செய்யாத யாருங்க மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லும் போது தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம்.
ம்.
நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.